Nimisha priya-வுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டு இப்போ அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்துல nimisha priya ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, Nimisha priya-வை அந்த மரண தண்டனையிலிருந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சிகள்ல இந்திய அரசு மேற்கொண்டுட்டு வருது. இது குறித்து வெளியுறவுத்துறை இப்போ முக்கிய தகவலை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. Nimisha priya-வை காப்பாற்ற அவங்களோட குடும்பங்களும் சேர்ந்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. உயிரிழந்த மக்தீன் குடும்பத்தோடு பேசிட்டு வராங்க. ஆனா அவங்க மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, பிளட் மணி வாங்கிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தகவலா வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இந்திய அரசு இப்போ சில விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. ஏமன் தலைநகர்ல சனாவில் இருக்கக்கூடிய சில முக்கிய அதிகாரிகளோடு இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதா இப்போ ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஏமன் தலைநகரை கட்டுப்படுத்தக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மட்டுமின்றி சவுதி அரேபியா, ஈரான் நாட்டோடு இது தொடர்பாக இந்தியா பேசி வருகிறதாம். ஹவுதிகளுக்கிடையே செல்வாக்கு இருக்கக்கூடிய அண்டை நாடுகளின் அதிகாரிகளுடனும் இந்தியா தொடர்பில் உள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த விஷயத்துல மத்திய அரசு அனைத்து உதவிகளும் செய்து வருவதா வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. மேலும் இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, குடும்பத்திற்கு உதவ ஒரு வழக்கறிஞரை நியமிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, Nimisha priya-வை பார்க்க ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டுட்டு வருது. Nimisha priya-வோட தாய் வந்து ஏமன் நாட்டுல தான் இருக்காங்க. சோ இவர்களின் சந்திப்பு ஏற்பாடுகளையுமே இந்திய அரசு சார்பா நடத்தப்பட்டுட்டு வருது. சோ இந்த விஷயத்தை தீர்க்க அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அதிகாரிகளோடு தொடர்புல தான் இருக்காங்க இந்திய அரசு. இது மட்டுமல்ல, மரண தண்டனை விவகாரத்துல பேச்சுவார்த்தைக்கு கூடுதல் நேரங்களையுமே கேட்டுட்டு வராங்களாமா. இந்த வழக்குல சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் தான் ஒரு மையமாக செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு தகவலுமே இப்ப கிடைச்சிருக்கு. மேலும் ஈரானும் இந்த விவகாரத்துல நேரடியாக தலையிட்டு இருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதமே ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது தொடர்பா ஹவுதிகளிடம் பேசியிருந்தார் அப்படின்னும் தகவல் கிடைத்திருக்கிறது. இருப்பினும் அப்போது இந்த விவகாரத்துல நல்ல செய்தி எதுவுமே வரல. பட் இப்போ Nimisha priya-வை அந்த மரண தண்டனையில இருந்து காப்பாற்ற பல்வேறு நடவடிக்கைகளை இந்திய அரசுமே வந்து எடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, இப்போ nimisha priya இந்த சமயத்துல ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறாங்க. இந்திய பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழுவை ஏமன் நாட்டிற்கு அனுப்ப சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. சோ இந்த வழக்கினுடைய பின்னணியை பத்தி பார்க்கிறப்போ, nimisha priya கேரளாவை சேர்ந்தவங்க. ஏமன் நாட்டிற்கு போயிட்டு அங்க நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்தி அப்படிங்கிறோட சேர்ந்து ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இடையே சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த விவகாரத்துல மக்தி நிமிஷாவினுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டதா சொல்லப்படுது. நிமிஷா அந்த பாஸ்போர்ட்டை எடுக்கிறதுக்காக மயக்க ஊசி செலுத்தியிருக்காங்க. ஆனா அது ஓவர் டோஸ் ஆகி அந்த மயக்க ஊசியை உயிரிழப்புக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. மக்தியோட உயிரிழப்புக்கு பிறகு நிமிஷாவை அரெஸ்ட் பண்ணி சிறையில வச்சிருக்காங்க. ஏமன் நாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு தேதி குறிப்பிடப்பட்டு சொல்லியிருந்தாங்க. பட் கடைசி நேரத்துல அந்த மரண தண்டனை இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.